காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழையின் காரணமாக மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டியது. இதைத் தொடர்ந்து டெல்டா மாவட்ட விவசாயிகள் சம்பா பாசனத்தை மேற்கொள்ள ஏதுவாக ஜூலை இருபத்தி எட்டில் மேட்டூர் அணையில் இருந்து தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. தற்பொழுது நீரானது நாகை கடைமடை பகுதிக்கு வந்துள்ளதால் மகிழ்ச்சியடைந்த விவசாயிகள் காவிரி நீரை நெல் தூவி வரவேற்றனர்.
காவிரி தண்ணியும் வந்தது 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 உழவருக்கு வந்தது வந்தது வேலை வாய்ப்பு கொடுப்பதற்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.